குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். தீபாவளி நெருங்கி விட்டது. அவ்வளோவா கூட்டம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பஜாரில் துணிக்கடைங்களில் கொஞ்சம் கூட்டம் இருக்குது. அப்புறம் அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? உங்கள் ஊரில் எப்படி கூட்டம் இருக்குது, பஜார் இருக்குதுன்னு சொல்லுங்கள். இன்று பதினாறு பத்து நாம் வந்து தந்தேரஸ் தன் திரையோதசி, அதாவது நம்ம வந்து லக்ஷ்மி குபேர பூஜையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இது நடந்து கொண்டிருக்குது. தீபாவளி அமோகமாக ஆனந்தமாக நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அடுத்து எதிர்கொள்ளும் இது இதுதான் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேர்ல்டு ஃபுட் டே, உலக உலக உணவு தினம். ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஃபுட்டை வேஸ்ட், தேவையானதை கரெக்டாக வச்சு இது பண்ணுங்கள். அது வந்து விலையும் ரொம்ப, அரிசி பருப்பு எல்லாமே ரொம்ப விலையாயிடுச்சு. அதே மாதிரி விவசாயிகள் அதை அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு படுற கஷ்டம் நமக்கு சொல்ல முடியாது. அதனால் நம்ம ஃபுட்டை வந்து எப்போவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. வேணுங்கிற தக்கன இது பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஏன்னா செய்ய முடியாது, அதே மாதிரி இருந்தாலும் நாம் முடிந்த வரைக்கும் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, அக்டோபர் மாதம், விஸ்வாவசு வருடம், புரட்டாசி மாதம் முப்பது. என்னைக்கு ஒன்று? ஐப்பசி ஒன்று, புரட்டாசி வெள்ளி சனிக்கிழமை ஐப்பசி ஒன்று அன்று தான் துவாதசி திதி மத்தியானம் ரெண்டரை வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு திரையோதசி திதி வந்துடுது. அதனால் நம்ம சனிக்கிழமை இரவு அன்று பிரதோஷமும் கூட. அன்று நாம் வந்து தந்தேரஸ் தன திரையோதசி லட்சுமி குபேர பூஜை செய்வது நல்லது. தீபாவளி அன்றும் செய்யலாம். நம்ம வடநாட்டில் அது செய்வாங்க திரையோதசி திதியை வச்சு. இன்று நாம் வந்து தீபாவளி அன்றைக்கே காலைல புது ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொண்டாடுவோம். சாயங்காலமும் லட்சுமி குபேர பூஜை செய்யலாம் ஆறு மணிக்கு மேலே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். தசமி திதி, ஆயில்ய நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம், மேல்நோக்கு அமிர்த யோகம், முருகப்பெருமான் தங்கக்கவசம் அணிந்து தரிசனம், வைர தரிசனம், உலக உணவு தினம், கட்டபொம்மன் நினைவு தினம். நமது சுதந்திர போராட்ட கட் கட்டபொம்மனை பற்றி என்ன சொல்கிறது, ஒன்றுமே சொல்ல முடியாது. வரி கேட்டதுக்கெல்லாம் அவர் அவ்வளோ ஒரு உணர்ச்சி பொங்க பேசணும் தான் நம்ம சினிமாவில் தான் பார்த்தோம். என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாய எதற்காக உனக்கு வரி கிஸ்தின்னு சொல்லுவாங்க. அதனால் அவரையெல்லாம் அவரை நினைவு கூறுவது என்பது மிக சிறப்பான ஒரு ஒன்று.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் ஆறு ரெண்டு, கன்னிகா நாளிகை ஜீரோ இருபத் ஜீரோ பத்து, திதி வந்து தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றில், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியன் சுக்கிரன், துலாத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் சனி ராகு. பழி வாங்குவதை காட்டிலும் மன்னித்தல் நிச்சயமாக பெருமை உடையது. பழி வாங்கக்கூடாது, யாரையுமே நம்ம பழி வாங்கக்கூடாது. பழி வாங்குவதை காட்டிலும் யாரையும் மன்னித்தல் மறப்பது, மன்னித்தல் மனித குணம், மறப்பது தெய்வ குணம் என்பது அதை நாம் செய்ய வேண்டும். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை பத்தே முக்கால் டு பதினொன்று முக்கால். கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால் டு ஒன்றே கால், மாலை ஆறரை டு ஏழரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், கரணம் மூணு டு நாலரை. ராகு காலம் ஒன்றரை டு மூணு, குளிகன் ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஆறு டு ஏழரை. சந்திராஷ்டிரமம் பூராட நட்சத்திரத்துக்கும் உத்திராட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டிரமம். ராசி பலன்: மேஷம் எதிர்ப்பு, ரிஷபம் போட்டி, மிதுனம் விவேகம், கடகம் அச்சம், சிம்மம் பாசம், கன்னி தனம், துலாம் வீம்பு, விருச்சிகம் பெருமை, தனுசு இன்பம், மகரம் ஆக்கம், கும்பம் அமைதி, மீனம் நலம். நாளைய விசேஷங்கள்: வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதத்தின் கர கடைசி நாள், ஐப்பசி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை பிறக்கின்றது. புரட்டாசி வந்து ஒரு ஒருத்தர் அந்த கிழமையும் சேர்த்து கும்பிடுவாங்க. ஐப்பசி நாளைக்கு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்வ ஏகாதசி, பெருமாளுக்குரிய அந்த ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வருது. அம்பாளினோட ஆசீர்வாதத்தையும் பெருமாளினோட ஆசீர்வாதத்தையும் பெறுகின்ற ஒரு நாள். சனிக்கிழமை சனி பிரதோஷம் அன்று வந்து லட்சுமி குபேர பூஜை. மற்றவர்களை குறை சொல்லாதீர்கள், உன்னை பற்றி யோசி. நம்ம எல்லாருமே அப்படிதான், மற்ற யாரையுமே நம்ம குறை சொல்லக்கூடாது, நம்மளை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். நம்மகிட்ட இருக்கிற குறை நிறைகளை தான் நம்ம இது பண்ணிக்கணும். ஓகே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. புரட்டாசி புரட்டாசி வந்து இருபத்தி ஒன் முப்பது இன்று, நாளை முப்பத்தி ஒன்று வியாழக்கிழமை ஒன்றும் போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு துலா ரவி, இந்திரா ஏகாதசி, சூன்ய திதி, கோவத்சல துவாதசி, ஐப்பசி மாத கிருஷ்ண துவாதசி இன்று அனுஷ்டிக்கவும். விஷு புண்ணிய காலம் ஐப்பசி ஒன்றாம் தேதி விஷு புண்ணிய காலம். சனி பிரதோஷம், அதாவது சனிக்கிழமை வந்து ஐப்பசி ஒன்றாம் தேதி பிறக்கிறது. வாக்கியப்படி துலா விஷு, யமதீபம், தன்வந்திரி ஜெயந்தி, குரு பெயர்ச்சி ஏழு நாற்பத்தி ஏழு. அதாவது வெள்ளிக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை விவாகம், மாத சிவராத்திரி, கோத்ரி ராத்திரி விரதம், ஸ்ரீரங்கம் தன்வந்திரி ஜெயந்தி, தனதிரயோதசி, நாக சதுர்த்தி ஸ்நானம், இரவில் அதிதி. திங்கட்கிழமை சுபநாள், தீபாவளி, லக்ஷ்மி குபேர பூஜை, வைஷ்ணவ சிரார்த்தம். ஆனால் அமாவாசை வந்து செவ்வாய்க்கிழமைன்னு தான் போட்டிருக்காங்க. அமாவாசை, பிண்ட பித்ரு, கேதார கௌரி விரதம், லக்ஷ்மி பூஜை, உஸ்காஸ்தானம். சரி, ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும்? ரியல் எஸ்டேட் துறை விருத்தியாகும். தங்க வெள்ளி பங்கு வர்த்தக விலைகள் அதிகரிக்கும். காய்கறி விலை குறையும். மாதத்தில் கடைசியில் தங்கம் வெள்ளி விலை குறையும். எங்கே குறையுது? ரொம்ப விலை ஏறிக்கிட்டே போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்று இந்த மாதிரி ஐப்பசி ஒன்றாம் தேதி வந்து சனிக்கிழமை நம்ம வந்து ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, அரிசி பருப்பு அந்த இதை வாங்கி அரிசி அன்று குபேர சம்பத்துக்கள் வாங்குறது ரொம்ப லக்ஷ்மி குபேர பூஜை, தன் திரையோதசி. அதனால் அரிசி பருப்பு கல்லுப்பு அன்று நாம் ஐப்பசி ஒன்றாம் தேதி அன்று பாற்கடலை கடைந்த பொழுது லக்ஷ்மியும் குபேரர் லக்ஷ்மி தன்வந்திரி பகவான் தோன்றிய அந்த ஒரு நாட்களே தனதிரயோதசி என்று கொண்டாடப்படுகிறது. அதனால் அன்றைய நாம் சொல்ல வேண்டிய, அதாவது கனகதாரா ஸ்தோத்திரத்தை சொல்ல வேண்டும். திருமால் ஓம் திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி, ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் லக்ஷ்மி, தேவர்கள் போற்றும் மகாலட்சுமி, திருவருள் புரிய வீட்டிற்கு என் வீட்டிற்கு வா லக்ஷ்மி, என் இல்லம் தேடி வாராய் என் இல்லமே லக்ஷ்மி. இப்படி நமது நாம் லக்ஷ்மியை போற்றி வரவேற்று அன்று குபேர சம்பத்துக்களை பெறுவோம். நமது கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தும் தீரட்டும். இதுதான் நம்ம தண்ணி வந்துடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். விடிய வாரத்துக்கு ஒரு தடவை தான் இங்கெல்லாம் தண்ணி வரும். உங்கள் ஊரில் தண்ணி எப்படி வரும்னு சொல்லுங்கள். நல்ல தண்ணி வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் வரும். அது நைட்டில் தான் விடுவாங்க. விடிய விடிய பிடிச்சிட்டு ரொம்ப டயர்டாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் ஒழுங்கு வச்சுட்டு இன்றைக்கின்னு பார்த்து வாஷிங் மிஷின் வேறு ரிப்பேராக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு கிடந்தது. அதெல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்தது. ஒரே மண் இன்னும் கூட்டி அள்ளலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எலி தொல்லை. எங்கள் வீடு ஓட்டு வீடுங்கிறதுனால ஒரே மண் கொட்டிக்கிட்டு இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது? ஒன்று போனால் ஒன்று ஒரு இது கஷ்டம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை தர்றேன். தீபாவளி உங்கள் வீட்டிலலாம் என்ன, நான் தீபாவளி எல்லாம் பர்ச்சேசிங் முடிச்சிட்டிங்களா? தீபாவளிக்கு எடுத்தீங்களா? என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன்றும் வேறு எதுவும் இல்லை. நீங்கள் என்ன சமையல் பண்ணீங்க? எங்கள் வீட்டில் நானும் இவரும் தான் இருக்கிறதுனால ஸ்வீட்காரம் நாங்கள் அவ்வளோவா சாப்பிட மாட்டோம், எதுவும் செய்யவும் இல்லை. நாங்கள் சும்மா ஒரே ஒரு இடத்துல ஸ்வீட் போட்டால் கொஞ்சம் வரும், அதே போதும், அதே நாங்கள் சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரரும் அவ்வளோவா சாப்பிட மாட்டார், நானும் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். அவ்வளோதான். பாப்பா வீட்டுக்கு போய் பிள்ளைகளுக்கு பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்க, என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். உடம்பு ரொம்ப முடியாமல் தான் இருக்குது. அதுலேயும் நாம் ஏதோ ஒன்று இது பண்ணிக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்து. லக்ஷ்மி குபேர பூஜை ஐப்பசி ஒன்றாம் நாள் எப்படி இருக்கும், ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும், நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த தீபாவளி திருநாள் வந்துவிட்டது. இதை நாம் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட என்எஸ் விலாக்ஸை வந்து பார்க்குறதுனால என்ன பயன்? நாம் நாமாக இருக்கின்றோம், இருப்பதை வைத்து நாம் செய்கின்றோம், அவ்வளவுதான். நம்ம வேறு எதுவுமே நான் அதை நான் யாரையும் தப்பாக கைட் பண்ணவும் மாட்டேன். செலவு இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. இதுக்கு போங்க அங்கே போங்க அந்த இது இந்த இதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதெல்லாம் எங்களுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம பாட்டுக்கு எந்திரிச்சோமா, அமைதியாக குளித்தோமா, சாப்பிட்டோமா, வீட்டில் இருக்கிறத பார்த்தோமா, முடிஞ்ச வியாபாரத்துக்கு போவோம். இப்போ எந்த வியாபாரம் செஞ்சாலும் நஷ்டம்தான் வருது. வீட்டில் இருந்துக்கிட்டு நாம் இருப்பதை வச்சு சேர்ப்போம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் நான் இது பண்ண மாட்டேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.